மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி நாலு, ஒளி, ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை. வாழ்வின் அத்தியாயம். இதனை நாமே அருள் செய்து அதில் உள்ளவற்றை விதியாக்கினோம், நீங்கள் நல்லுபதேசம் பெறுவதற்காக. இதில் நாம் அத்தாட்சிகளை அருள் செய்துள்ளோம். விபச்சாரனும் விபச்சாரியும் இவ்விருவரில் ஒவ்வொருவரையும் நூறு கசையடி அடியுங்கள். உண்மையாகவே நீங்கள் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹ் விதித்ததில் அவ்விருவர் மீதும் உங்களுக்கு இரக்கம் ஏற்பட வேண்டாம். இன்னும் அவ்விருவரின் தண்டனைக்கும் நம்பிக்கை கொண்டவர்களில் ஒரு கூட்டத்தார் சாட்சியமாக இருக்கட்டும். விபச்சாரன் விபச்சாரியையோ அல்லது இணை வைத்து வணங்குபவளையோ அன்றி வேறு எந்த பெண்ணையும் விவாகம் செய்ய மாட்டான். விபச்சாரி விபச்சாரனையோ அல்லது இணை வைத்து வணங்குபவனையோ அன்றி விவாகம் செய்ய மாட்டான். இது நம்பிக்கையாளர்களுக்கு விளக்கப்பட்டிருக்கிறது. எவர்கள் கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு கூறி நான்கு சாட்சியத்தை கொண்டு வரவில்லையோ அவர்களை நீங்கள் எண்பது கசையடி அடியுங்கள். பின்னர் அவர்களது சாட்சியத்தை எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அவர்கள்தாம் தீயவர்கள். எனினும் எவர் இதற்கு பின்னர் மனம் திருந்தி திரும்புகிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான். எவர்கள் தம் மனைவிமார்களை அவதூறு கூறி தங்களையன்றி வேறு சாட்சிகள் இல்லாமலிருந்தால் அவன் நிச்சயமாக தான் உண்மையையே கூறுவதாக அல்லாவின் மீது நான்கு முறை சத்தியம் செய்து கூறி ஐந்தாவது முறை தான் பொய் சொல்வதாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சாபம் தன் மீது உண்டாகட்டும் என்றும், இன்னும் தன் மீதுள்ள தண்டனையை விளக்க நிச்சயமாக அவன் பொய்யர்களில் நின்றுமுள்ளவன் என்று அவள் அல்லாவின் மீது சத்தியம் செய்து நான்கு முறை கூறுவது அவளை விட்டும் தண்டனையை தடுத்துவிடும். ஐந்தாவது முறை அவன் உண்மையாளர்களில் நின்றும் உள்ளவனானால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கோபம் தன் மீது உண்டாவதாக என்றும் அவள் கூற வேண்டும். இன்னும் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய நல்லருளும் அவனுடைய இரக்கமும் இல்லாது போயிருப்பின் நிச்சயமாக அல்லாஹ் மனம் திருந்துதலை ஏற்பவனாகவும் ஞானமுடையோனாகவும் இருக்கின்றான். எவர்கள் பழி சுமத்தினார்களோ நிச்சயமாக அவர்களும் உங்களில் ஒரு கூட்டத்தினரே. ஆனால் அது உங்களுக்கு தீங்கு என்று நீங்கள் எண்ண வேண்டாம், அது உங்களுக்கு நன்மையாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் சம்பாதித்த பாவம் இருக்கின்றது. மேலும் அவர்களில் பெரும் பங்கெடுத்துக் கொண்டவனுக்கு கடினமான வேதனையுண்டு. நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களுமாகிய நீங்கள் இதை கேள்வியுற்ற போது தங்களை பற்றி நல்லெண்ணம் கொண்டு இது பகிரங்கமான வீண் பழியே ஆகும் என்று கூறியிருக்க வேண்டாமா? அவர்கள் அதற்கு நான்கு சாட்சியத்தை கொண்டு வர வேண்டாமா? எனவே அவர்கள் சாட்சியை கொண்டு வரவில்லை என்றால் அவர்கள்தாம் அல்லாவிடத்தில் பொய்யர்களாக இருக்கிறார்கள். இன்னும் உங்கள் மீதும் இப்போதும் எப்போதும் அல்லாவின் அருளும் அவனுடைய இரக்கமும் இல்லாதிருந்தால் நீங்கள் இச்சர்ச்சையில் ஈடுபட்டிருந்தமைக்காக கடினமான வேதனை நிச்சயமாக உங்களை தீண்டியிருக்கும். இப்பலியை உங்கள் நாவுகளால் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அறிவில்லாத ஒன்றை பற்றி உங்கள் வாய்களால் கூறித்திரிகிறீர்கள். இன்னும் இதை நீங்கள் லேசானதாகவும் எண்ணிவிட்டீர்கள். ஆனால் அது அல்லாவிடத்தில் மிக கொடியதாக இருக்கிறது. இன்னும் இதை நீங்கள் செவியுற்ற போது இதை பற்றி நாம் பேசுவது நமக்கு ஆகுமானதில்லை, நீயே தூயவன், இது பெரும் பழியாகும் என்று நீங்கள் கூறியிருக்கலாகாதா? நீங்கள் அஞ்சுபவர்களாக இருப்பின் நீங்கள் இது போன்றதின் பால் எக்காலத்திலும் மீளலாகாது என்று அல்லாஹ் உங்களுக்கு போதிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் தன் வழிகாட்டுதலை உங்களுக்கு விவரமாக விளக்குகின்றான். மேலும் அல்லாஹ் அறிந்தவன், விவேகமுக்கோன்.
எவர்கள் உள்ளச்சம் கொண்டுள்ளோரிடையே இத்தகைய மானக்கேடான விஷயங்கள் பரவ வேண்டும் என ஆசை கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் நோவினை செய்யும் வேதனை உண்டு. அல்லாஹ் அறிகின்றான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். இன்னும் உங்கள் மீது அல்லாவின் அருளும் அவனுடைய கருணையும் இல்லாதிருந்திருப்பின், மேலும் நிச்சயமாக அல்லாஹ் இரக்கமுடையோனாகவும் அன்புடையோனாகவும் இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இன்னும் எவன் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறானோ அவனை ஷைத்தான் மானக்கேடானவற்றையும் வெறுக்கத்தக்கவற்றையுமே நிச்சயமாக ஏவுவான். அன்றியும் உங்கள் மீது அல்லாவின் அருளும் அவனுடைய கருணையும் இல்லாதிருந்தால் உங்களில் எவரும் எக்காலத்திலும் தூய்மை அடைந்திருக்க முடியாது. எனினும் தான் நாடியவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்துகின்றான். மேலும் அல்லாஹ் செவியுறுவோனாகவும் நன்கறிவோனாகவும் இருக்கின்றான். இன்னும் உங்களில் அருளை பெற்றவர்களும் தக்க வசதி உடையவர்களும் நெருக்கமானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாவின் பாதையில் நாடு கடந்து இருப்போருக்கும் கொடுக்க முடியாது என்று உறுதியாக கொள்ள வேண்டாம். இன்னும் மன்னித்து பொருட்படுத்தாமல் இருக்கவும். அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? மேலும் அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன். எவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ள ஒழுக்கமுள்ள பேதை பெண்கள் மீது அவதூறு கூறுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். இன்னும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. அந்நாளில் அவர்களுடைய நாவுகளும் அவர்களுடைய கைகளும் அவர்களுடைய கால்களும் அவர்களுக்கு எதிராக அவர்கள் செய்தது பற்றி சாட்சியம் கூறும். அந்நாளில் அல்லாஹ் அவர்களுக்குரிய கூலியை அவர்களுக்கு பூரணமாக கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் அவன்தான் தெளிவான சத்தியம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.